இங்கே தங்கமயில எந்த வேலையுமே பார்க்க விடாம கோமதியும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் திட்டினதுனால ரொம்ப வருத்தத்தில் இருக்கு. எங்கள் மீனா தான் வந்துட்டு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க கோமதிக்கு. இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சா இதனால பாதிக்கப்பட போகிறது நீங்கள் மட்டும் இல்லை, கதிர் ராஜியும் தான். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சொல்லி எடுத்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டில் ஒன்று ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலும் அப்படியே மாமா கிட்ட போய் ஒப்பிக்கிறவங்க இங்கே இருக்காங்க. அவங்க காதுல இது விழுகாத வரையும் இந்த விஷயத்த நம்ம வீட்டில் பேசாத வரைக்கும் ரொம்ப நல்லது. இனிமே இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் பேசாதீங்க, தப்பி தவறி கூட வாய் எடுத்துறாதீங்கன்னு சொல்லி இங்கே மீனாவும் சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதியும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. இங்கே சாப்பாடு வைக்கும்போது தங்கமயில் சொல்கிறாங்க இங்கே ராஜி கிட்ட, ஏ ராஜி, இங்கே மாமா அடிச்சதுனால என்னதான் இருந்தாலும் கோவம் இருக்கத்தான் செய்யும். வாய் வார்த்தையோட விடுறது வேற, அடிக்கிறது வேற. எல்லார் முன்னாடியிலையும் கை நீட்டினது ரொம்ப தப்புதான்னு இங்கே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜியும் என்ன இருந்தாலும் அது அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை தான், அதை நான் ஒருபோதும் வந்துட்டு நான் அதை கேட்க போறது கிடையாது அப்படின்ற மாதிரி இங்கே ராஜியும் சொல்கிறாங்க. இப்படி இங்கே தங்கமயில வந்துட்டு அனுப்பிவிட்ட பிறகு இங்கே உடனே ராஜேஷ் சொல்கிறாங்க, என்னதான் தங்கமயில் வந்துட்டு பேசுறது நமக்கு பிடிக்கல இருந்தாலும் அவங்க இப்போ சொன்ன விஷயம் சரியாக தான் படுதுன்னு சொல்ல இதுக்கு மீனாவும் தலையாட்டுறாங்க. ஏற்கனவே இங்கே செந்தில் அடிக்க வந்தப்போ மீனா தான் வந்துட்டு அடிக்க விடாம அந்த இடத்துல இருந்து செந்திலையும் காப்பாத்தினாங்க, பாண்டியனுக்கு புரியவும் வச்சாங்க. ஆனா அதை புரியாத பாண்டியன் இங்க திரும்ப திரும்ப அதே தவறை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணுங்க முன்னாடி மத்த, அதாவது அவங்க புருஷனை அடிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. இதை பாண்டியனுக்கு புரிய வைக்கிறது கோமதி தான். ஆனா அந்த நிலைமையில கூட இப்ப கோமதி இல்லை. ஏன்னா இங்க கதிரை அடிச்சுட்டாங்களேன்ற ஒரு வருத்தத்துல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த கோவத்தை எப்படி காட்டுறதுன்னு கூட தெரியாம இங்க சாப்பாடு போடும் போதும் பேசும்போதும் ஒவ்வொரு இடத்துலயும் கோவத்தை காட்டுறாங்க. ஆனா இதை பாண்டியன் புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி கேட்க போனா எப்படியும் பிரச்சனை வரும்னு நினைச்சு இங்க பாண்டியனும் அமைதியா போயிட்டு இருக்காங்க. இங்க சரவணனும் கடைக்கு கிளம்பி போறாங்க. ஆனா இங்க தங்கமயில் கிளம்பவே இல்லை. மதிய சாப்பாடும் கொண்டு வரலன்ற ஒரு பதட்டத்துல திரும்ப இங்க வீட்டுக்கு வராங்க. ஓடி வந்த மயில் கிட்ட இங்க கேக்குறாங்க, என்ன மயிலாச்சுன்னு கேட்கும்போது நீங்க ஹனிமூன் விஷயத்தை பத்தி எப்ப பேச போறீங்கன்னு சொல்லாதுக்கு சரவணனும் இன்னைக்கு நைட்டே நான் அப்பா கிட்ட பேசுறேன், நீ போய் சாப்பிடுன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. இதுவெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க நேரத்துல இங்க இதெல்லாம் பேசிட்டு சரவணனும் கிளம்பி போக அதுக்கப்புறம் எங்க வீட்டுல சாதாரண போல இருக்காங்க எங்க தங்கமயிலும். அப்போ அங்க வந்து கோமதி கேக்குறாங்க, என்னாச்சு, எப்போதும் மொத ஆளா சாப்பாடை தூக்கிட்டு கிளம்பிடுவே, இன்னைக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் ஆச்சு உண்மையை சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. அது இல்லத்த அப்படின்னு இழுத்துட்டு நிக்க இதை கேட்டுட்டு இருந்த எங்க ராஜி சொல்றாங்க, எதுவும் முக்கியமான விஷயமா இல்ல உடம்புக்கு எதுவும் முடியலையாக்கான்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படியாடி உன் உடம்புக்கு எதுவும் முடியலையான்னு எங்க கோமதி கேட்க, இல்லத்த அதெல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காலையில உங்க முகம் ரொம்ப டல்லா இருந்தது, இப்ப ரொம்ப பிரகாசமா இருக்கேன், அதனாலதான் கேட்டேன்னு இங்க ராஜி சொல்ல, அது இல்ல ராஜி அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமதி கிட்ட சொல்றாங்க, அத்தை நானும் அவரும் ஹனிமூன் போகலான்னு பேசிட்டு இருந்தோம்ல, அதான் அதை பத்தி இன்னைக்கு மாமா கிட்ட பேசுறேன்னு சொன்னாரு அத்தை அப்படின்னு சொல்றாங்க எங்க தங்கமயிலும். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா கேக்குறாங்க எங்க கோமதியும். சரி ஹனிமூன் போற பிளான்னா எங்க போகலான்னு இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. வேற எங்க போறதுன்னு எனக்கு தெரியலத்த, நான் இது வரைக்கும் எங்கேயும் கிளம்பினது கிடையாதுல்ல, அம்மா அப்பாவும் எங்களை எங்கேயும் கூட்டிட்டு போனதும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவும் இதுவரை எங்கேயுமே போனதில்லைன்னு சொல்லி கேட்க, இல்ல அம்மா அப்பா எப்பயுமே வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டானவங்க, எங்கேயும் கூடவெல்லாம் கூட்டிட்டு எல்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட மீனாவும் சரின்ற மாதிரி தலையாட்டிட்டு நின்றுட்டு இருக்க. அப்போ ராஜியும் கேட்குறாங்க, கொடைக்கானல் போயிட்டு வரீங்களா, அங்கே நல்லா இருக்கும், அப்போ இங்கே கிளைமேட் சூப்பராக இருக்கும் அங்கே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட இங்கே வந்துட்டு தங்கமயிலும் உடனே இதை வந்துட்டு இது சரவணன் மாமா என்ன முடிவெடுக்கிறாரோ அதுபடி தான் நடந்துக்க போறேன்னு சொல்றாங்க. இங்க மீனாவும் செந்திலும் கூட ஹனிமூன் போயிட்டு வந்துட்டாங்க. ஆனா நீயும் கதிரும் எதுக்காக இன்னும் போகல அப்படின்ற மாதிரி கேட்க உடனே இங்க தங்கமயில அதையே திரும்ப சொல்றாங்க. அதான் இங்க மாமாவுக்கு தான் கதிருக்கும் பிடிக்கவே பிடிக்காதுல்ல, அதனால மாமா இந்த ஒரு பெரிய விஷயமா எடுத்திருக்க மாட்டாரு, அதுவும் அவருக்கு பிடிக்காத கல்யாணம்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனே மீனா சொல்றாங்க, எங்களுக்கும் நடந்தது பிடிக்காத கல்யாணம் தான், ஆனா எங்க கூட மாமா அத்தை அரசின்னு எல்லாருமே கூட வந்தாங்களேன்னு சொல்ல, எல்லாரும் கூட தான் வந்தாங்க, உங்களை தனியா அனுப்பி வச்சாங்களா, இல்ல இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன நீ எதுக்காக இப்படி சண்டை போடுற மாதிரி பேசிட்டு இருக்கன்னு சொல்லி கேட்க கோமதியும் அதுக்கு இங்க தங்கமயிலும் அப்படியெல்லாம் இல்லத்த, நான் யார்கிட்டயும் எந்த வம்பு சண்டையெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. மனசுல பட்டதை சொன்னத்த அவ்வளவுதான்ற மாதிரி இங்க தங்கமயிலும் சொல்ல, இதை கேட்ட கோமதிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. எங்க மீனாவை ராஜியும் கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுறது கொஞ்சம் கூட அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. எதுவுமே வந்துட்டு அடிக்கடி முகத்தை காட்டக்கூடாதுன்னு நினைச்சிட்டு அமைதியாவே இருந்துகிட்டு இருக்காங்க எங்க கோமதியும். இங்க உடனே தங்கமயில் கேட்குறாங்க, ஆனா இப்போ நானும் மாமாவும் தனியா போக போறோம், ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க தனியா போக போறோம்னு நீங்க சொன்னா எப்படி, அதை மாமாலாம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. மாமா அதுதான் சொல்வார், எனக்கு தெரியும் அப்படின்னு எங்க தங்கமயிலும் சொல்லிட்டு இருக்காங்க. இதே போல இதை பத்தி இந்த ஹனிமூன் விஷயத்தை பத்தி வீட்டுல ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க எங்க தங்கமயிலும். ஆனா இதை ராஜிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. எல்லா இடத்துலையும் கதிரையும் தன்னையும் மட்டப்படுத்தி பேசுறது இதை ராஜிக்கு கொஞ்சம் கூட விருப்பமும் இல்லை, அது பிடிக்கவும் இல்லை. நைட்டும் இங்க பாண்டியன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடையிலேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தது பிறகு இங்க சரவணன் கிட்ட சொல்லி பேச சொல்றாங்க. சரவணனும் இங்க பாண்டியன்ட்டு கேட்கறாங்க. பாண்டியன் கேட்கறாங்க, உனக்கு வேலை அதிகமா இருக்குன்னு சொன்னியடான்னு சொல்லி கேட்க, ஆமாப்பா வேலை இருக்கத்தான் செய்து, ஆனா தங்கமயில ஆசைப்படுது, அதனால கூட்டிட்டு போயிட்டு வரேன்ப்பான்னு சொல்றாங்க. அதுவும் சரிதான், ஆனா கூட யாரை அனுப்பி வைக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகத்துலதான் எங்க பாண்டியன் இருந்துகிட்டு இருக்காங்க. கோமதிட்ட கேக்குறாங்க, இல்லைங்க என்னால முடியாது, வீட்டை விட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏம்பா ராஜி நீ கூட போயிட்டு வரியான்னு சொல்லி கேக்குறாங்க. நான் எப்படி மாமா அவங்க கூட போக முடியும், அதுவும் இல்லாம காலேஜ் வேற போக வேண்டியது இருக்கு, இந்த மாதிரி நேரத்துல என்னால கிளம்ப முடியாது மாமா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க பாண்டியனும் அதுவும் சரிதான், இப்ப யாரையுமே கூட அனுப்ப முடியாதுன்னு சொல்ல இங்க சரவணன் எதுவுமே பேசாம அமைதியா இங்க தங்கமயில பார்க்க தங்கமயில் உடனே சொல்றாங்க, இல்ல மாமா நாங்க மட்டும் போயிட்டு வந்துடுறோம், எதுக்கு வீண் சிரமம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்னப்பா வீண் சிரமம், இங்க எல்லாருமே வந்துட்டு கொடைக்கானல் போகணும் சுத்தி பார்க்கணுன்றது ஒவ்வொருத்தவங்களுடைய ஆசையா இருந்துட்டு இருக்கு. இங்க செந்தில மீனாவும் போனப்ப கூட எல்லாருமே போயிட்டு வந்தோம், இந்த தடவையும் அந்த மாதிரி போயிட்டு வந்தா நல்லா தானே இருக்குன்னு சொல்ல அரசியும் ஆமா எனக்கும் போகணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, திரும்ப சுத்தி பார்க்கணும், ஏன்னா போன தடவை போய் சரியாவே சுத்தி பார்க்க முடியல, எல்லாம் அப்பாவால தான் சொல்றாங்க. உடனே இங்க கோமதியும் ஆமாண்டி உங்க அப்பாவை கூட்டிட்டு போனா எந்த இடத்தையும் சுத்தி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாண்டியனும் இந்த தடவை நான் வர்ற மாதிரி இல்ல, கூட வேற யாரையாவது அனுப்பி வைக்கிறேன்டா சரவணா, அதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம், கொஞ்சம் வேலையெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமா இங்கே ஹனிமூன் போறதை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால எங்க தங்கமயிலுடைய முகம் உடனே வாடி போயிடுது. இங்க சரவணனும் பாக்குறாங்க. அதான் அப்பா போகலான்னு சொல்லிட்டாருல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் தானே சொன்னாரு, அது வரைக்கும் பொறுமையா இருக்க முடியாதான்ற மாதிரி பாக்குறாங்க. ஆனா எங்க தங்கமயில் முகத்துல கோவம் தான் இருந்துட்டு இருக்கு. யார்கிட்டையும் சரியா பேசாம அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் கிளம்பி அவங்க அவங்க வேலையை பார்க்க போனதுக்கு அப்புறம் கோமதி கேக்குறாங்க எங்க தங்கமயில்கிட்ட, எதுக்குடி இப்ப மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கேன், அதான் அவர் போகலான்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லத்த நான் போலான்னு தான் நினைச்சேன், ஆனா மாமா இன்னும் கொஞ்சம் நாளாகட்டும்ல சொல்லிட்டாருன்னு சொல்ல, அவர் அனுமதி கொடுத்ததே பெரிய விஷயம், இதுல கொஞ்சம் நாளாகிறது உனக்கு பெரிய விஷயமா தெரியுதான்ற மாதிரி கேக்குறாங்க. இல்லத்த மாமா போக சொன்னதே பெரிய விஷயம் தான், அதுவே எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர ராஜிட்டே கேக்குறாங்க, யாராஜி உனக்கு எங்க கூட வர்றதுக்கு விருப்பம் இல்லையான்ற மாதிரி கேட்க, இல்லக்கா எனக்கு இப்போ காலேஜ்ல நிறைய வேலை இருக்கு, அப்படி இருக்கப்போ என்னால வர முடியாதுக்கான்னு சொல்ல, இதுக்குதான் காலேஜ் படிக்கிறப்ப கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது, காதல்ன்ற பேர்ல கல்யாணம் பண்ணிட்டு இப்படி வந்துட வேண்டியது, இப்ப பாத்தீங்கன்னா எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கவே முடியாது, காலேஜ் படிப்புன்னு இப்படியே ஓடிட்டு இருக்க வேண்டியதான்னு சொல்ல, இதை கேட்ட ராஜியோட முகம் வாடி போகுது. இங்க கோமதியை பாக்குறாங்க. அதெல்லாம் இவ போக வேண்டிய நேரத்துல போய்க்குவா, ஏன் இப்ப கதிருமே காலேஜ் படிச்சுட்டு தானே இருக்கான், படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் போனா என்ன, அதுவும் அவங்க சுத்தி பார்க்க தான் போறாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுக்கிட்டு இருந்த எங்க தங்கமயிலும் மாமா அனுப்புனா தானே போக முடியும்னு சொல்றாங்க. இத உடனே எங்க ராஜி சொல்றாங்க, மாமா கிட்ட சம்மதம் வாங்குற பொறுப்பு அது என்கிட்ட இருக்கு, அதுக்கு முன்னாடி நீங்க முந்திக்காம அவர்கிட்ட சொல்லாம இருந்தாலே போதும், மாமா கிட்ட எப்படி பேசி அவருக்கு எப்படி புரிய வச்சு அவரோட சம்மதத்தை வாங்குறதுன்னு எனக்கும் அத்தைக்கும் நல்லா தெரியும்னு சொல்றாங்க. இதை கேட்ட இங்க வந்துட்டு தங்கமயிலோட முகம் வாடி போக, என்ன ராஜி முன்னாடி நடந்ததை நினைச்சிட்டு இப்ப அதை வச்சுட்டு பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல, அதை எப்படிக்கா ஈஸியா என்னால மறக்க முடியும், டியூஷன் வைக்கிறேன்னு 2 தடவை ஆரம்பிச்சு 2 தடவும் ஃபெயிலியரா போனதுக்கு காரணமே நீங்க தானே, மாமா கிட்ட போட்டு கொடுத்துட்டு எதுவுமே தெரியாதது போல இந்த வீட்டுல வந்து அமைதியா நின்றுட்டு இருந்தீங்கல்ல, அப்பவே உங்களை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கப்புறம் எந்த விஷயத்த பத்தியும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க கூடாதுன்னு நான் முடிவே பண்ணிட்டேன், ஏன் மீனாக்காவும் அப்படிதான் இருக்காங்க, இனிமே இப்பன்னு இல்லை எப்போதுமே உங்ககிட்ட எந்த விஷயத்த பத்தியும் நாங்க பேசிக்க போறதே கிடையாது, அப்படின்னு எப்படி நீங்க மாமா கிட்ட போய் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க தங்கமயில் அப்படியே ஒரு கலக்கமாய் நின்றுட்டே இருக்காங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எங்க தங்கமயிலும் வீட்டுக்குள்ள, அதாவது அவங்க ரூம்குள்ள போறாங்க. அங்க சரவணன் நல்லாவே படுத்து தூங்கிடுறாங்க. இவர் நான் வர்றதுக்கு முன்னாடியே படுத்து தூங்கிறாரு, எங்க நான் கேள்வி கேட்டுருவோமோன்ற ஒரு பயத்துல தூங்குறாரா இல்ல நிஜமாவே தூக்கம் வருதான்றது தெரியலன்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. படுக்க போறவங்களுக்கு ஒரு யோசனை வருது. சரி அம்மாவுக்கு விஷயத்த ஃபோன் பண்ணி சொல்லுவோன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. விஷயத்த சொல்றாங்க. வெளியில வந்து தான் பேசிட்டு இருக்காங்க சரவணன் தூங்குறதுனால. எல்லா விஷயத்தையும் சொல்ல ரொம்ப சந்தோஷம்டி, அவர் எப்ப அனுப்புறாரோ அப்ப போய், ஏன்னா அந்த வீட்டுல உனக்கு மட்டும்தான் நல்ல மரியாதை இருந்துட்டு இருக்கு, மத்த 2 பசங்களையும் மத்த 2 மருமகளையும் அவர் அதிகமா மதிக்கிறதும் கூட கிடையாது, அதனால அவர் சொல்ற பேச்சை கேட்டு நடந்துக்க பாரு, அதுக்கப்புறம் இந்த வீட்டோட மொத்த பருப்பும் உன் கைக்கு வந்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் நீ வைக்கிறது தான் சட்டம், நீ வைக்கிறது தான் எல்லாமே, அதை கேட்டுதான் அவங்க மற்றவங்க எல்லாரும் நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கணும், ஓகேவான்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா இந்த வீட்டுல ராஜிதாமா ஓவரா பேசிட்டு இருக்கா, எப்ப பார்த்தாலும் என்னை ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்துறது அவமானப்படுத்துறதுன்னு இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருக்கான்னு சொல்ல, ஓடி வந்தவளுக்கே இவ்வளவு திமிரு இருக்கான்ற மாதிரி எங்க பாக்கியம் சொல்றாங்க. என்னம்மா என்ன இருந்தாலும் அது அத்தையோட அண்ணன் பொண்ணு இல்ல, அதனால அந்த சப்போர்ட் அவளுக்கு இருக்கத்தான் செய்யுதுன்னு சொல்ல, அண்ணன் பொண்ணா இருந்தானே தம்பி பொண்ணா இருந்தானடி, ஆனா அங்க உன் மாமனாரோட சப்போர்ட் யாருக்கு இருக்கு? அந்த வீட்டுல தலைமையா இருக்கிறது உன் மாமனார் தானே, அவர் யாருக்கு சப்போர்ட் பண்றாரு? உனக்கு தானே. அதனால அந்த கெத்தை நீ எப்பயுமே மெயின்டைன் பண்ணிக்க பாரு. எங்க ராஜு பேசுறான்னு சொல்லி அவளுக்கு நேரா இங்க அழுதுட்டு நிக்காம எதிர்த்து நாலு கேள்வி கேட்க பாரு. இன்னொரு தடவை அவ உன்கிட்ட பேசும்போது அவளுக்கு பயம் வரணும். இங்க தங்கமயில் அக்கா கிட்ட வாயை கொடுக்கவே முடியாதுன்ற ஒரு பயம் அவளுக்கு வரணும். அதை விட்டுட்டு அவ பேசுறான்னு சொல்லி பயந்துகிட்டு என்கிட்ட அழுதுகிட்டு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு எங்க தங்கமயில் மேல இங்க பாக்கியம் கோவப்படுறாங்க. சரிம்மா இனிமே நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க போனை வச்சிடறாங்க. அம்மா சொல்றதை யோசிக்கும் போது சரியா தான் இருக்கு. நம்ம எதுக்கு பயப்படணும், நம்ம எதுக்காக அவகிட்ட அடங்கி போகணும், இனிமே அவளை அடக்கி வைக்கிறதா என்னோட வேலையை நினைச்சிட்டு எங்க தங்கமயிலையும் யோசிக்கிறாங்க. அப்பதான் எங்க ராஜி காலையிலையும் கிளம்புனதும் இங்க காலேஜுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. எங்க பேக்ல வந்து சாப்பாடு எடுத்து டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. நேரா பார்த்து எங்க கதிரும் வந்து அவரும் டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சிட்டு இருக்க நேரத்துல இங்க தங்கமயிலும் டைனிங் ஹாலில் நின்றுட்டு இருக்க அவங்க அம்மாவும் அப்பாவும் வராங்க. இதை பார்த்த சந்தோஷத்துல இங்க வந்துட்டு தங்கமயிலோட அவங்க கோமதியும் வாங்க சம்மதின்னு சொல்லி வரவேற்கிறாங்க. என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, இல்ல திடீர்னு இங்க தங்கமயிலையும் பார்க்கணும்னு தோணுச்சு, அது மட்டும் இல்லாம தங்கமயிலுக்காக வாங்கின சில பொருளெல்லாம் இருந்தது, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். அது மட்டும் இல்லாம அவ ஹனிமூன்லாம் போகணும், அதான் மாமா சம்மதம் சொல்லிட்டாங்க, என்ன கொஞ்சம் நல்லா கிளம்பிடுவான்னு சொன்னா, அதனாலதான் இங்க இப்போவே கொண்டு போய் கொடுத்துருவோம், எப்பனாலும் கிளம்பலால, வேலை முடிஞ்ச கையோட இங்க சம்மந்தியும் ஏதாவது காரணம் சொல்லி கிளப்பிடலாம், அதுக்காக தான் நாங்க இப்பவே கொண்டு வந்தோம்னு சொல்றாங்க. அப்படி என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்ல, அது இல்ல இங்க கொடைக்கானல் போற மாதிரி இருந்தா அங்க போட்டுக்கிறதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அதே போல வேற எங்கேயாவது போற மாதிரி இருந்தாலும் அங்க இங்க தங்கமயிலும் மாப்பிள்ளையும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு மாதிரியான ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லி இங்க தங்கமயில் கையில அந்த பெரிய பைய கொடுக்குறாங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கு ஏது அம்மாவுக்கு காசு அப்படின்ற மாதிரி இங்க திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்கேன். என்ன மயில பார்த்துக்கிட்டே இருக்க பிடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதையும் வாங்கிக்கிறாங்க தங்கமயிலு. இப்ப எதுக்கு இதெல்லாம், அதான் இங்கேயே இருக்கே அப்படின்னு சொல்ல, இல்ல என்ன இருந்தாலும் ஒரு அம்மாவா பொண்ணுக்கு செய்யறது கடமை இல்லையா, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி கொடுக்குறாங்க எங்க பாக்கியமும். அவங்க அப்பாவும் அதை தான் சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்க தங்கமயில வாங்கிக்க பாண்டியனும் இப்படியெல்லாம் ஒரு அம்மா அப்பா கிடைக்க எங்க தங்கமயிலும் கொடுத்து வச்சிருக்கணும், இப்படிப்பட்ட சம்மந்தி அம்மா கிடைக்கிறதுக்கும் நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்றாங்க எங்க பாண்டியன். உடனே ராஜியை கேட்குறாங்க, என்ன ராஜி காலேஜ் கிளம்பிட்டியான்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா அப்படின்னு சொல்றாங்க. சரி நீயும் கதிரும் கிளம்பலையான்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ கிளம்பிட்டே இருக்கோன்னு சொல்ல, நான் காலேஜுக்கு போறதை கேட்கலமா, நீங்க ஹனிமூன் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹனிமூனா இப்போ இதுக்கு, அவங்களும் படிச்சிட்டு இருக்காங்கல்ல மாதிரி எங்க கோமதி சொல்றாங்க. என்ன இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்களையும் காலகாலத்துக்கு அனுப்பி வைக்கிறதுல சம்மந்தின்னு சொல்ல, அதெல்லாம் அப்புறமா பார்த்துப்போம் அப்படின்னு எங்க கோமதியும் சொல்றாங்க. எங்க கதிரை பத்தி பேசினாலே பாண்டியனுடைய முகம் வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுது, கோவமாகுது. அதனால அவர் எதுவுமே பேசாம அமைதியா இருந்துகிட்டு இருக்காரு.
இதுதான் சரியான நேரம் நினைச்சேன் இங்க வந்துட்டு பாக்கியமும் உடனே சொல்றாங்க. ஆமா, முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா எல்லாம் காலகாலத்துக்கு நல்லபடி நடந்திருக்கும். இப்போ என் பொண்ணுக்கு நான் செய்யறத எங்க ராஜிக்கு அவங்க அம்மா வந்துட்டு தாராளமா செஞ்சுட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. ராஜி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கும். இப்போ நான் தங்கமயிலுக்கு செய்யறதை பார்த்து எங்க ராஜியோட முகம்தான் வாடுதே, அதான் பார்த்தாலே தெரியுதேன்ற மாதிரி சொல்ல இங்க ராஜி வந்துட்டு சொல்றாங்க, அப்படிப்பட்ட எண்ணம்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்ல, என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணா அந்த இடத்துல நான் யோசிக்கும் போது எனக்கு அதுதானமா தோணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த கதிரும் வா ராஜி போகலாம், காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சுலன்னு சொல்லி ரொம்ப கோவமா கூப்பிட எங்க கோமதியை பாக்குறாங்க. ராஜியும் கோமதியை பார்த்துட்டு எங்க கதிர் பின்னாடியே கிளம்பி போறாங்க. இவளை இந்த மாதிரி அவமானப்படுத்தினாதான் ஆகும், இப்ப ஒரு வார்த்தை எதிர்த்து பேச முடியுதா, அமைதியா போறா பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வாசலுக்கு போனா அங்க வந்து பார்த்தா இவங்க அப்பத்தாவும் அவங்க அம்மாவும் வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்தா அதிர்ச்சியில எங்க ராஜி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அம்மான்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிக்க உள்ள உட்காந்துருக்க பாக்கியம், கோமதி, பாண்டியன் சொல்லி எல்லாருமே கிளம்பி போறாங்க. யார் இது அப்படின்ற மாதிரி எங்க பாக்கியம் பார்த்துட்டு இருக்க, இவங்க தான் என்னோட அண்ணி, அதான் ராஜியோட அம்மா அப்படின்னு சொல்ல, இவங்க தான் பேச மாட்டேன்னு சொன்னீங்களே அப்படின்னு எங்க பாக்கியம் கேக்குறாங்க. ஆமாங்க, பேசாம தான் இருந்தோம், இன்னைக்கு திடீர்னு வந்திருக்காங்க, வாங்க அண்ணி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்ல கோமதி அப்படின்ற மாதிரி தயங்கி நின்றுட்டு இருக்க, என்ன விஷயம், இது முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு இங்க வந்துட்டு ராஜிகிட்ட தான் ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசிட்டு போகணும்னு வந்தோன்னு சொல்ல, அம்மா நீ வந்தது அப்பாவுக்கு தெரியுமா இல்லையா, இல்லைன்னா அன்னைக்கு மாதிரி எதுவும் பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்ல, ஆமா ஆமா, ஏற்கனவே இந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் பல பிரச்சனைன்னு எங்க சம்மந்தியே சொல்லியிருக்காங்க, இதுல நீங்க வேற எதுவும் சொல்லாம கொள்ளாம வந்து பெரிய பிரச்சனை ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியம். பாக்கியம் பேசுறது எங்க அப்பத்தாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆமாண்டி யாருன்னு இங்க வந்து ராஜிட்டே கேக்குறாங்க. இவங்க தான் இவங்க மூத்த மருமகளோட அம்மா அப்படின்னு சொன்ன உடனேயே ஓ அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பார்வையை போட்டுட்டு அமைதியா நின்றுட்டு இருக்காங்க எங்க அப்பத்தாவும். உடனே கேக்குறாங்க எங்க ராஜிகிட்ட அவங்க அம்மா, உன்னோட ஒரு கையெழுத்து வேணும், அப்பதான் நான் அனுப்பி வச்சாரு அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்ன சைன் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அது இல்லடி, நமக்கு ஒரு தேவைப்பட்ட இடம் கிடக்குன்னு சொன்னல, ஒரு 4 ஏக்கர்ல ஒரு இடம் கிடக்குன்னு சொன்னல அப்படின்னு உடனே எங்க பாக்கியத்தை வாயை பொளந்து நின்றுட்டு இருக்காங்க. கூடவே தங்கமயிலும் 4 ஏக்கரா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஆமாண்டி, அந்த 4 ஏக்கர் இடம் உன் பேர்ல தானே இருக்கு அப்படின்னு சொல்ல, அது மட்டுமாம்மா என் பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மொத்த சொத்துமே உன் பேர்ல தான் இருக்கு, அதை விற்கிறேன்னா உன்னோட கையெழுத்து இல்லாம அவனால எதுவுமே பண்ண முடியாது, அதனாலதான் இப்போ இதை விற்கிறதுக்காக உன்னோட சைன் தேவைப்படுதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க, என்னால எல்லாம் கையெழுத்து போட முடியாதுமான்னு சொல்ல, எதுக்குடி தேவையில்லாம பிரச்சனை பண்ற, கையெழுத்து போட்டு கொடுத்து விடுன்னு சொல்றாங்க எங்க கோமதியும். இதை கேட்டுட்டு இருந்த பாண்டியனும், ஆமா பராஜி, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, அந்த சொத்து முழுக்க உங்க அப்பா சம்பாதிச்சதானு சொல்லி கேக்குறாங்க. எங்க அப்பா சம்பாதிச்சது பாதியா இருந்தாலும் மீதிது எங்க தாத்தா சம்பாதிச்சதானே, என்ன அப்பத்தா பேசாம இருக்க, அது பாட்டி தாத்தாவோட சொத்து பேர பசங்களுக்கு தானே வந்து சேரும், அப்படி பார்த்தா அதுல பாதி எனக்கு தானே வரணும் அப்படின்னு சொல்றாங்க. எங்க ராஜி இப்படி பாயிண்ட் பிடிச்சி பேசுறத பார்த்தா பாக்கியத்துக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எங்க ராஜி அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், அவளை அடக்கி வைக்கணும்னு நினைச்சிட்டு வந்த இங்க பாக்கியத்துக்கும் அதே நேரம் தங்கமயிலுக்கும் இவ பேர்ல ஏகப்பட்ட சொத்து இருக்கா அப்படின்னு நினைச்சு ரொம்ப அதிர்ச்சியாகி வாயை பிளந்து நின்று பார்த்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்க ராஜியும் சொல்றாங்க, என்னால சைன் பண்ணி கொடுக்க முடியாதுமா, அப்படி அவருக்கு அது தேவைன்னா அவர் பேரில் ஏதாவது சொத்து இருக்குல்ல, அதை வித்துட்டு அவரால் செலவு பண்ணிக்க சொல்லு, ஏதாவது பண்ணிக்க சொல்லு. அதை விட்டுட்டு என் பேரில் இருக்கிறதெல்லாம் அவருக்கு நான் சைன் பண்ணி கொடுக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி ஏற்கனவே வந்து அப்பா உன் மேலே கோவத்தில் இருக்கான், இப்போ நீ வேற இதில் வந்துட்டு நீ கையெழுத்து போட்டு கொடுக்கலன்னா இன்னமும் அவனோட கோவம் அதிகமாகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா அவரை நான் எதையுமே விற்க வேணாம்னு சொல்லலம்மா, அவரோட சொத்தை அவரோட வித்துக்க சொல்லு. தாத்தா எனக்காக எழுதி வச்ச இந்த சொத்தை என்னால் விற்க முடியாது. தாத்தாவோட அதுவும் அப்பத்தோட ஞாபகமாக என்கிட்ட இருக்கிறது அது மட்டும்தான். மீறி எந்த சொத்து வேணாலும் கேட்க சொல்லு, நான் தர்றேன். ஆனால் அந்த இடத்த மட்டும் என்னால் கொடுக்க முடியாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்க அவங்க அம்மாவும் ரொம்ப அதிர்ச்சியாக, சரி வாங்க அத்தை நம்ம போகலாம், இவ இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறப்போ நம்ம இதுக்கப்புறம் இவகிட்ட கம்பல் பண்ண முடியாது, அப்படியே அப்பனோட புத்தி அப்படியே இருக்கு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்ல எங்க ராஜி வந்துட்டு ரொம்ப இதாக பேசிட்டு கதிரையும் கூட்டிட்டு நேராக காலேஜ் கிளம்பிடுறாங்க. அங்கே அப்பாவும் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன திமிரு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். எங்க குமாரும் வந்துட்டு முறைச்சு பார்க்க எங்க ராஜி முறைச்சு பார்த்தபடியே போயிட்டே இருக்காங்க. என்னதான் ஓடி வந்து கல்யாணம் பண்ணவளா இருந்தாலும் இவ பேரில் ஏகப்பட்ட சொத்து இருக்கு. ஆனா நான் முறைப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் ஒரு இருக்கிற இடத்த தவிர எதுவுமே கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சா எங்க தங்கமயிலோட நிலைமை என்ன ஆகுறது? அதுவும் இந்த மீனா வேற பணக்கார வீட்டு பொண்ணு, இந்த ராஜி அதை விட இன்னும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா தெரியுது. இதெல்லாம் தெரியும் போது இந்த வீட்டில் எங்க தங்கமயிலோட நிலைமை அதோ கதியாக தான் இருக்கும் போலே நினைச்சு ரொம்ப பதறி போய் நின்றுட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனும் என்ன சம்மந்தி இங்கே நிக்கிறீங்க, வாங்க உள்ள அப்படின்னு சொல்ல இங்க அப்படியே ரொம்ப பதட்டத்தோட உள்ள வராங்க. இதை வந்து கோமதி நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. இப்பனாலும் ராஜியை பத்தி இனிமே எதுவும் பேசாம இருந்தா சரி, ராஜி எப்படிப்பட்டவனே இப்பனாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு எங்க கோமதிக்கு ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா எங்க தங்கமயில் முகமும் பாக்கிய முகமும் கொஞ்சம் கூட சரியே இல்லை.